Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் P G T R B தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியம் சற்று முன்பு கல்வித்துறை அமைச்சர் மிக முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காரு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ P G T R B exam வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ P G T R B வந்து போஸ்ட்பான் வந்து பண்ண மாட்டோன்ட்டாங்க. திட்டமிட்டபடி தேர்வு வந்து அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடைபெறும். அதற்கான தேர்வு கூட நுழைவுச் சீட்டு ஹால் டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ P G T R B வந்து போஸ்ட்போன் பண்ண கிடையாது. திட்டமிட்டபடி வர அக்டோபர் பன்னெண்டாம் தேதி P G T R B examination வந்து நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ P G T R B டிஆர்பியோட official வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி இப்போ பிஜிடிஆர்பியோட வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பிஜிடிஆர்பியில். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் இன்றைக்கி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ப்ரெஸ் நியூஸ்ன்னு இருக்கும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து ஷோ ஆகும். ஸோ இதுதான் அந்த பிடிஎஃபு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டு இப்போ அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிப்பு எண் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கு தேர்வு எதிர்வரும் அதாவது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வினை எழுத கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி முப்பது பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு வாரிய இணையதளத்தில் W W dot T R B T N government dot in பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஸோ இன்னையிலேருந்தே யூசர் ஐடி பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி உங்களோட ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எங்கே சென்டர் போட்டிருக்காங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. தேர்வு கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்க செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வு கூட நுழைவுச்சீட்டை முன்னதாக வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுக்குரிய நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ கரெக்டாக உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வெப்சைட்டில் இப்போ அப்டேட் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் here to hall டிக்கெட்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய P G T R B hall டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே கொடுத்துட்டாங்க. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிஜிடிஆர்பியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar subscribe பண்ணி கீழே உங்களுடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.